வணக்கம் நண்பர்களே, Magathi Farms and Promoters உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாங்க லேண்ட் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி ஏழுங்க. லேண்ட் நம்பர் த்ரீ ஃபோர் செவனுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணும்போது மறக்காமல் இந்த லேண்ட் நம்பர் சொல்லுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னாங்க டோட்டல் ஏரியா சிக்ஸ் சென்ட்டுங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பில்டிங் ஏரியா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி இருக்குங்க. நல்ல தண்ணிக்கு ஒன்று, தண்ணி சப்ப தண்ணிக்கு ஒன்று, ரெண்டு தண்ணி தொட்டி இருக்குங்க. போர் இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா போட்டியாக கொடுத்துக்கிறாங்க. கார் பார்க்கிங்கோட போட்டியாக கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் உள்ளே போனால் ஸ்டேர் கேஸ்ட்டு வந்து மேலே ஒரு ரூம் இருக்குங்க. அந்த ரூமுக்கு போகிறக்காக இருக்குங்க. இந்த ஸ்டேர் கேஸ் கட்டியே யூபிஎஸ் எல்லாமே மாட்டிக்கலாங்க. ஹாலுங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு இருபது சைஸ் இருக்கக்கூடிய ஹாலுங்க. பதினொன்றுக்கு இருபது சைஸ் இருக்கக்கூடிய ஹாலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் டைனிங் ஹால் ரெண்டுமே இருக்குங்க. இது கிச்சனுங்க. பத்துக்கு பத்து சைஸ் இருக்கக்கூடிய கிச்சனுங்க. பக்கத்துலேயே ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குங்க. அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமுங்க. கிச்சன் ப்ளஸ் ஸ்டோர் ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா அவுட் சைடு ஒரு பாத்ரூம் இருக்குங்க. Out side washing machine, bathroom எல்லாம் வச்சுக்கிற மாதிரிங்க. இது இங்கேருந்து வெளியுமே வீட்டுக்கு வெளியும் கூட அந்த சைடு போய்க்கலாங்க. இங்கே வாஷிங் மிஷின் எல்லாம் வச்சுக்கலாம். இதில் அவுட் சைடு பாத்ரூமுங்க. இங்கே ஒரு பெட்ரூமுங்க. பெட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் இருக்கக்கூடிய பெரிய பெட்ரூம் ப்ளஸ் அட்டாச் பாத்ரூமுங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழேயே ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமுமே ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. ஹாலுக்கு இந்த சைடு ஒரு ஒரு பெட்ரூமுங்க.
இந்த பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. கீழே ரெண்டு பெட்ரூமுங்க, மேலே ஒரு பெட்ரூமுங்க. மொத்தம் மூணு பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா ஆறு சென்ட்டுங்க. லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா ஆறு சென்ட்டுங்க, அதாவது சிக்ஸ் சென்ட்ஸுங்க. பில்டிங் ஏரியா பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருங்க. மொத்தம் மூணு பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீடு இப்போ பார்த்திங்கன்னா எங்கே இருக்குங்கன்னா sulur sulur karanampettai சென்டராக இருக்குங்க. கேவி ஸ்கூலுக்கு நியராக இருக்குங்க. கேவி ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸே வருங்க. sulur karanampettai சென்டரில் வருங்க. கோவை மாவட்டம் sulur karanampettai centre வருங்க. கேவி கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலுக்கு பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இப்போ புதுசாக இருக்கிறது சோபா ஐடி பார்க்குங்குமே நியரஸ்ட்டாக வருங்க. மொத்தம் மூணு பெட்ரூமோட ஒரு நல்ல வீடுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வருஷம் ஆச்சுங்க கட்டி, எட்டு வருஷம் ஆன வீடுங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இடத்தோட உரிமையாளர் டோட்டல் ப்ரைஸாக செவன்ட்டி லேக்ஸ் கேட்குறாருங்க. எழுபது லட்ச ரூபா கேட்குறாரு. நீங்கள் நேரில் பேசிக்கலாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மியாகுங்க. நன்றி நண்பர்களே. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. அப்போது போடக்கூடிய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.